சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு தான் செய்ய போகிறேன், பார்த்துக்கோங்க. 2 பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். அது கூட வந்துட்டு அந்த பிரியாணி இலை போட்டிருக்கேங்க. அது நல்லா கொஞ்சம் எண்ணெயில் இதானதும் அப்புறம் அடுத்ததெல்லாம் போட்டுக்கலாம். நறுக்கி பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும் எண்ணெயில். கொஞ்சம் ப்ரௌன் கலராக கோல்டன் கலராக அந்த மாதிரி வர மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் வேகணும். வெந்து அது நல்லா ப்ரௌன் கலராக மொறு மொறுன்னு வரணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுத்த பொருளெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. 4 பச்சை மிளகாய் போடுறேன். நான் முழுசாக தான் போட்டிருக்கேன். கழுவி அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். காம்பு மட்டும் எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் போடுறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடி பிடிக்காம கொஞ்சம் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், புதினாவும் மல்லித்தழையும் நான் கழுவி வச்சுருக்கிறேன் கிள்ளி. அதே மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும். இல்லை உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா போட்டுக்கோங்க. நான் 1.5 இது போட்டிருக்கேன். நான் வந்து இதில் பாருங்கள் என்னென்ன அரைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறம் அன்னாச்சி பூ, இது மூணுத்தையும் போட்டு நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பவுடராக வேணும்னா நீங்கள் பவுடராக போட்டுக்கலாம். நான் வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்படி அரைச்சி எடுத்துகிட்டு அதையும் இது கூட சேர்க்குறேன். இந்த இது கொஞ்சம் இந்த புதினா தலையெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நான் இதையும் சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா அதெல்லாமே நல்லா வதங்கி அது ஃப்ளேவர் நல்லா சூப்பராக வருது. அது கூட நான் இதையும் சேர்த்துக்கிறேன். காற்றடிக்கிறதுனால உங்களுக்கு வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு தெரியல. பாருங்கள் எப்படி வதங்கி எல்லாமே ஒரு கலர்ஃபுல்லாக அழகாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு வெங்காயம்லாம். இப்போ இந்த மசாலாலாம் ஆட் ஆகும்போது அது பாருங்கள் கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது, ப்ரௌனிஷாக பார்க்குறக்கு. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த பச்சை வாசனைலாம் போகட்டும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா அந்த எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கொத்தமல்லி தழை, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மசாலா, இந்த பட்டை கிராம்பெல்லாம் அரைச்சி போட்டது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் தக்காளி வந்துட்டு பெரிய பழமாக ஒரு 2 பழம் 3 பழம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் அத்தனை தக்காளி போட்டுக்கலாம். ஆனால் தக்காளி அதிகமாக போட்டாலும் நல்லா இருக்காது. ஆனால் நான் மீடியம் சைஸில் 3 எடுத்திருக்கேன். இந்த அதையும் சேர்த்துக்கிறேன்.
போட்டு நல்லா இது பண்ணிட்டு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது வதங்குறதுக்காக வேண்டி தக்காளியும் கொஞ்சம் வதங்கணும், அதுக்காக வேண்டி உப்பு, இது வதங்குற அளவுக்கு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இந்த சிக்கன் வந்துட்டு பிரியாணி செய்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு பாருங்கள் என்னென்ன போட்டிருக்கோன்னா, பெப்பர் பவுட்ரு, மிளகாத்தூள், லைட்டாக ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி இதை 1/2 an hour ஊற வச்சு தாங்க வச்சுருக்கேன் நான். நீங்கள் இதே மாதிரி பண்ணிங்கன்னா சிக்கன் சாப்பிடும் போது உங்களுக்கு வந்து அந்த சக்கை மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட்டு பிரியாணியில் வந்து அவ்வளோக்கு அந்த பீஸில் கிடைக்காது. நீங்கள் இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துகிட்டு செஞ்சீங்கன்னா ஒரு 1/2 an hour நீங்கள் பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 an hour இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். அது சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் டேஸ்டியாக அந்த சால்ட்டு அந்த ஸ்பைசி எல்லாம் நல்லா இறங்கி உங்களுக்கு சிக்கன் பீஸ் சாப்பிடும் போது நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக கிடைக்கும். அதுக்காக வேண்டி தான் ஊற வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்ம போட்ட வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் அந்த பொருள் புதினா, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி ஒரு பாருங்கள் ஒரு மசாலா பதத்துக்கு வந்து வந்திருக்கு. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். தக்காளி கொஞ்சம் காயாக இருக்குது. நல்லா வதங்கி பாருங்கள், மசாலா பொருள் எல்லாமே நல்லா வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து அது ஒரு மசாலா மாதிரி ஆயிடுச்சு. இந்த தக்காளி வதங்காம இருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கங்க. நான் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வரும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நான் இப்போ 1 கிலோ சிக்கன் தான் போட போகிறேன். இந்த போட்டுக்கிறேன். பாருங்கள், சிக்கன் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகணும். சிக்கன் நல்லா வெந்து வருது பாருங்கள். நல்லா அந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லா வெந்து வருது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். பிரியாணி மசாலா 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா ஒரு சிட்டிகை அளவு தான் எடுத்திருக்கேன். இது சிக்கன் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு இந்த சிக்கன் கூட போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதங்கிக்கலாம்.
ஆல்ரெடி நான் சிக்கன் ஊற வைக்கும் போது எல்லா மசாலா தூளும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். உப்புலேருந்து எல்லாமே போட்டிருக்கேன். அதனால் நீங்களும் அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு மசாலா பொடி எவ்வளோ வேணுன்றதை பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. மசாலா பொருள் எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் வந்து அந்த டம்ளர் 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேங்க. 1 கிலோ அரிசின்றது இந்த டம்ளரில் வந்து 3 டம்ளர் அரிசி மெஷர்மெண்ட்டில் மெஷர் பண்ணும்போது 3 டம்ளர் வந்துருந்துச்சு. இப்போ இந்த 3 டம்ளருக்கு அரிசிக்கு வந்துட்டு நான் ஒரு டம்ளருக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். மொத்தம் 4.5 டம்ளர், 3 டம்ளருக்கு 4.5 டம்ளர் தண்ணி. இப்போ தண்ணி நான் சேர்த்துக்கிறேன்.
எந்த ஐவரி கேஸ் ஆன்.
பாருங்கள், 4.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு லைட்டாக உப்பு பத்தலை, நான் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் உப்பு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக வரும். ஏன்னா வந்துட்டு உப்பு வந்து லைட்டாக கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு பிரியாணி வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும் உப்பு. அதனால் நான் உப்பு செக் பண்ணி லைட்டாக பத்தலை போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு உப்பு எப்படி வேணுமோ, அதிகமாக வேணுனாலும் குறைச்சி வேணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து நான் அரிசி போட போகிறேன். அரிசி பாருங்கள், இந்த மாதிரி 3 டம்ளர் அரிசி நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்சு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. நான் தண்ணி இருக்குது, அதை வந்து வடித்து போட்டுக்கலாம், அப்படியே போட வேண்டாம். பாருங்கள், அரிசி போடுறேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் கொதித்து வர வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் தம் போட்டுக்கலாம். பாருங்கள், லெமன் புழிஞ்சு விட்றேன். அரை எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா புழிஞ்சு விட்டுக்கோங்க. பெரிய பழமாக இருக்குது, அதனால் அரை பழம் எடுத்திருக்கேன். பாருங்கள், தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தோசைக்கல் அடியில் வச்சுருக்கேன், தம் போடுறதுக்காக வேண்டி. தோசைக்கல் அடியில் வச்சுட்டு வாழை இலை வச்சு தான் இன்றைக்கி போட போகிறேன். வாழை இலை நல்லா இதை அழுத்தி விட்டுக்கோங்க, சாதம் தண்ணி இல்லாமல். இந்த ஸ்டேஜில் வந்து வாழை இலையை போட்டுக்கலாம்.
கேஸ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு வாழை இலையை போட்டு நல்லா மூடி விட்டு கேப் விடாமல் நல்லா கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு இந்த கம்மிப்பா காட்டன், நான் இப்போ காட்டன் துண்டு தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல, பிரியாணி போடுறதுக்காகவே யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்காக தனியாக செப்பரேட்டாக வச்சது தான், நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது, பிரியாணிக்காகவே வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இந்த துண்டை வந்து தண்ணியில் நனைச்சி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு எடுத்துட்டு ஒரு ரோப் வச்சு இந்த சைடு வந்து இப்படி ஒரு ரோப் வச்சு கட்டி விட்ருங்க. பாருங்கள், ரோப் வச்சு இப்படி நல்லா இப்படி கட்டிக்கோங்க. நல்லா டைட்டாக ஏர் போகாத அளவுக்கு நல்லா கட்டிட்டு இந்த சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து இது மேலேயே இப்படி மடித்து விட்ருங்க. உங்கள்கிட்ட காட்டன் கிளாத் இருந்தால் கூட ஒயிட் கலர் காட்டன் கிளாத் இருந்தால் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக டைட்டாக கவர் பண்ணியாச்சு. கவர் பண்ணிவிட்டு, இல்லை நீங்கள் வந்துட்டு அந்த சாலிட் பேப்பர் போட்டு மைதா அந்த மாதிரி கவர் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மெத்தடில் செஞ்சுருக்கிறேன். காட்டன் கிளாத் போட்டு தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு அதை புழிஞ்சிக்கணும். புழிஞ்சிட்டு அதை போட்டு சைடில் நல்லா கவர் பண்ணிடுங்க. ஒரு ரோப் போட்டு கட்டிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு மூடிட்டு இப்போ இதுக்கு மேலே என்ன வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கொஞ்சம் வெயிட் வைக்கணும். அதுக்கு வந்து நான் இதில் தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெயிட்டு நல்லா கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்குறக்காக வேண்டி உலக்க பார்த்திங்கன்னா அந்த சின்ன இஞ்சி பூண்டு தட்டுவோம்ல, அதை இறக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது 20 நிமிஷம் விட்டுடலாம். 20 நிமிஷம் விட்டுட்டு இது எப்படி வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், தம்மு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ தம்மு உடைக்க போகிறேன். பாருங்கள், இலை போட்டிருக்கேன். வாழை இலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாழை இலை மணம் நல்லாயிருக்கு. பாருங்கள், தம்மு உடைச்சிட்டேன். சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடியிலலாம் எதுவுமே பிடிக்கல, நல்லாயிருக்கு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்குது. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா தம் போட்டு எடுத்தாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், தட்டில் வைக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்திருக்கு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் சில்லி கொஞ்சம் செஞ்சுருக்கேன். அதுக்கு வந்து தயிர் பச்சடி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. பாய்.